ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி தனுசு லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். நவம்பர் 19 முதல் நவம்பர் 28 வரை. முதல் நாள் நவம்பர் 19 புதன்கிழமை, விசாகம் நட்சத்திரம், லாப ராசியான துலா ராசியில் சந்திரன் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குரு நமக்கு இப்போ அட்டம குருவாக இருக்கார். லக்னாதிபதி தான், ஆனாலும் கூட 8ஆம் வீட்டில் இருக்கிறாரு, ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஒரு காரியத்தை செய்கிறதுக்காக பல முறை ஒரு முயற்சிகளை மேற்கொண்டு போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு எதிர்ப்புகள், தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் இருக்குது. ஏன்னா அர்த்தாஷ்டமத்தில் சனி இருக்கார், அவரும் குரு நட்சத்திரம். இதில் இன்னொரு ஆறுதல் என்ன அப்படின்னா, 3ஆம் இடத்துல இருக்கிற ராகுவும் குரு நட்சத்திரம், அவர் கொஞ்சம் தைரியத்தை கொடுக்குறார். நவம்பர் 20ஆம் தேதி வியாழக்கிழமை அனுஷ நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். மறுபடியும் பாருங்க, இந்த சனி 4ல் குரு 8ல். இது கொஞ்சம் உறவுகள் ரீதியாகவும் பாதிக்கப்படுறதை காட்டுது. என்ன நாம் பேசினாலும் என்ன நம்ம செஞ்சாலும் கூட திருப்திப்படுறதில்ல, குறைகள் சொல்கிறாங்க, நம்மளை மதிக்கிறதில்ல, அவமரியாதை பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஃபீலிங்கை கொடுக்கறது தான் இந்த அமைப்பு. பட்டு நம்ம ஜாதகத்தில் திசாபுத்திகள் நமக்கு 5ஆம் பாவம், 1ஆம் பாவம், 11ஆம் பாவம் இயக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய அளவில் பாதிப்பு இல்லாமல் கொண்டு போய். நவம்பர் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 1:55 வரைக்கும் இந்த அனுஷ நட்சத்திரம் தான். அதுக்கப்புறம் கேட்ட நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் கிரகம் அவர் 12ஆம் வீட்டில், அவரும் குரு நட்சத்திரத்தில் இருக்கார். இது ஒரு வித்தியாசமான அமைப்பு தான். 8ஆம் இடத்துல இருக்கிற குரு, 12ஆம் இடத்துல இருக்கிற புதன் ஒரு பார்வை பார்த்துக்கிறாங்க. அப்போ இதுவும் நல்ல பாவங்களுக்கு இடையில் ஒரு சுப பார்வை இல்லை, கெட்ட பாவங்களாக போகுது. அதனால் புதிய முயற்சிகளில் தடையை பண்ணிக்கணும், அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடாது. வம்பு தானாக தேடி வரும், ஆனால் தேடி வரும் பொழுது நம்ம கொஞ்சம் பணிஞ்சு போகணும். உடல் நலம் ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும். அதே போல் புது இன்வெஸ்ட்மெண்ட்டு, புது நண்பர்கள், நம்பிக்கையின் பேரில் செய்கிற விஷயமெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். நவம்பர் 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:46 வரைக்கும் இந்த கேட்டை நட்சத்திரம். அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கே சந்திரன் வந்துடுறாரு, கேதுனுடைய நட்சத்திரம்.
கேது பாக்கியஸ்தானமான சிம்ம ராசியில் கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃப். இந்த 3-4 நாளாக பட்ட கஷ்டத்துக்கு ரிலீஃப். அதே சொல்ல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மூளை உழைப்பு, ஒரு கன்சல்டிங் லைனு, கமிஷன் வகை, ஆடிட்டிங்கு, பேங்கிங்கு மற்றும் ஐடி லைனு, தகவல் தொடர்பு, மீடியா, இது மாதிரி மூளை உழைப்பு செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி மகிழ்ச்சியை கொடுக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கும் நன்மையை தரும். உறவுகள் நல்ல ஒன்றை என்று புரிந்து கொண்டு பழைய பிரச்சனைகளிலிருந்து ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வு ஒப்பந்தமாக இது நடக்கும். நவம்பர் 23 ஞாயிற்றுக்கிழமை இந்த மூல நட்சத்திரம் மாலை 7:27 வரைக்கும் இருக்குது. அதனால் நம்ம திங்கட்கிழமை நவம்பர் 24 பூராட நட்சத்திரத்துக்கு போயிடலாம். சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான் பூராடம். இந்த சுக்கிரன் நமக்கு லாபஸ்தானத்தில் லாபாதிபதி குருவனுடைய சாரத்தில் இருக்கார். ஆனால் அந்த குரு 8ஆம் வீட்டில் இருக்கார். மற்றும் சுக்கிரன் குரு அப்படிங்கிறது எதிர்பாராத சில மாற்றங்கள், ஒரு பணவரவுகள், இதையெல்லாம் குறிக்கும். ஏனென்றால் இந்த சுக்கிரன் குரு நட்சத்திரத்தில் இருக்கிறது அந்த குருவினுடைய கெடுபலனை தவிர்த்து அந்த குரு எதிர்பாராமல் சில அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு வழி பண்ணுறார். நவம்பர் 25 செவ்வாய்க்கிழமை உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் 12ஆம் வீட்டில் சனி நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். சனி 4ஆம் வீட்டில் இருக்குது. கொஞ்சம் மனசுக்கும் உடம்புக்கும் பலகீனம் இருக்குது. கடுமையான உழைப்பு உழைச்சும் பலன் இல்லை. கடுமையாக நம்ம வேலை செஞ்சால் கூட மதிப்பு இல்லை, கௌரவம் இல்லை. மற்றும் நமக்கு அலைச்சல் செலவுகள் குறைவதே இல்லை. பலவிதமான ஒரு சுமூகமான சூழல் இல்லாமல் உறவுகள் கூட நம்மளுக்கு உதவிக்கு இல்லையே அப்படின்ற அந்த எண்ணம் ஏற்படுகிறது. நவம்பர் 26ஆம் தேதி புதன்கிழமை திருவோண நட்சத்திரம். சந்திரன் சந்திரனாகவே செயல்படுறது. எதிர்பாராத பண வரவு இருக்கும், உழைப்புக்கு நல்லா இருக்கும், தொழிலுக்கும் நல்லா இருக்கும், உத்தியோக பலமும் அதிகரிக்கும். இந்த நாளில் நாம் முக்கியமான ஒரு தொழில் காரியங்களை ஊக்கமாக பயன்படுத்தி கொள்ளலாம். நவம்பர் 27 வியாழக்கிழமை அவிட்ட நட்சத்திரம். 2 பாதம் மகர ராசியில் இருக்குது, 2 பாதம் கும்பராசியில் இருக்குது. இந்த மதியம் 2:06 தான் கும்பராசிக்கு சந்திரன் போகிறார்.
அப்போ 2ஆம் இடம் 3ஆம் இடம் சந்திரனுடைய பயணம். பலன் தரும் செவ்வாய் 12ஆம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் புதனும் 12லேயே இருக்கார். அதனால் இன்னைக்கு சுப செலவுகள் ஏற்படும். ஏதாவது பொருள் வாங்கிறது இது சம்மந்தமாக, அக்கௌண்ட்ஸு சம்மந்தப்பட்டது, அதாவது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட செலவுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த 12ல் இருக்கக்கூடிய செவ்வாய் 12ல் இருக்கிற புதனையும் குறிப்பிட்டு சந்திரனையும் குறிப்பிடுகிறது. அப்படிங்கும்போது தான் இந்த 12 அப்படிங்கிறது லக்னத்துக்கு அவ்வளவு நல்லதில்லை. லக்னம்னா என்ன அப்படின்னா, நாம் நினச்சதை அடைஞ்சிட்டோம் சாதிச்சிட்டோம் அப்படின்னு ஆதிக்கம் செலுத்துறது, நம்ம உணர்வுகள் நமக்கு பக்கபலமாக இருக்கிறது என்ற ஒரு தைரியத்தை கொடுக்கறது தான் லக்னம். அந்த தைரியத்தை இழக்க வைக்கிற மாதிரி இந்த செவ்வாயும் புதனும் 12ல் இருக்கிறது கொஞ்சம் பார்த்து செயல்படணும். நவம்பர் 28 வெள்ளிக்கிழமை சதய நட்சத்திரம். 3ஆம் இடத்துல சந்திரன் ராகுவனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. அந்த ராகுவுமே 3ஆம் இடத்துல இருக்காரு குரு நட்சத்திரத்தில். இருந்தாலும் கூட குரு 8லையும் சனி 4லையும் இருக்காங்க இல்லையா, இது ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு அமைப்பு தான். அதே போல் புதனும் கூட குரு நட்சத்திரத்தில் தான் இருக்குது. அதனால் நிறைய கிரகங்கள் குரு நட்சத்திரத்தில் இருக்குது. செவ்வாய் புதன் நட்சத்திரத்தில் இருக்கார், ஆனால் புதன் குரு நட்சத்திரத்தில் இருக்கார். புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு இத்தனை கிரகங்கள் குரு நட்சத்திரத்தின் மூலமாக ஒரு தொடர்புகளை ஏற்படுத்திக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் நல்ல தொடர்பா அப்படின்னு பார்த்தா 8ல் குரு இருக்கிறதுனாலையும் 4ல் சனி இருக்கிறதுனாலையும் இதை 50% குறைவான பலனைத்தான் கொடுக்கும், கெடுபலனைத்தான் கொடுக்கும், ஸ்ட்ரெஸ்ஸை உண்டு பண்ணும், கஷ்ட நஷ்டத்தை ஏற்படுத்துங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய திசா புத்திகள் 5ஆம் பாவம், 11ஆம் பாவம், 10ஆம் பாவம் மகிழ்ச்சிக்குரிய பாவங்களாக இருக்கும்போது இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.